Hi friends, chillymasala நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மசாலா வந்து எப்படி யூஸ் பண்ணுறது நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சிக்கன், காலிஃப்ளவரு, காளான், மட்டனு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இப்படி நான்வெஜ் வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ வெங்காயத்துக்கு வந்து போட்டு வெங்காய பக்கோடா வந்து செஞ்சு காட்ட போகிறேன். கஸ்டமருக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம மசாலாவோட கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு காரம் வந்து இதுலேயே கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. இதே நீங்கள் நான்வெஜ் செய்கிறீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கலர் பாருங்கள், துளி கூட என் கையில் ஒட்டவே இல்லை. எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். சில மசாலாலாம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டோன்னே அப்படியே அந்த மசாலா தனியே பிரிஞ்சு வந்துடும். ஆனால் நம்ம மசாலா வந்து அப்படி ஆகவே ஆகாது. எண்ணெயிலையும் கலர் பார்த்திங்கன்னா துளி கூட கலர் சேஞ்ச் ஆகாது. இது வந்து கால் கிலோ பாக்கெட்டு, நான் பாதி போட்டுட்டு மீதி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது வந்து அப்பளம் பொரிச்ச எண்ணெய், அதுலேயே நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுக்கிறேன். ஏன்னா பக்கோடா மாதிரி போகிறனால கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். சில மசாலாலாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா அடுத்த நாளே ஸ்டமக் அப்செட் ஆகி ஏதாவது லூஸ் மோஷன் இது மாதிரி ஆகும். ஆனால் நம்ம மசாலாவில் அது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அஜினோமோட்டோ சேர்க்காம நல்லா சுத்தமான முறையில் ரெடி பண்ணி கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் நம்மளோட மசாலா வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கிறிஸ்பியான onionpakoda ரெடி ஆயிடுச்சு. நான் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் மசாலா தண்ணி மட்டும் தான் போருங்க போட்டிருக்கேன்.